வணக்கம், வாழ்க வளமுடன். கதையோடு இணைத்து ஆன்மீகத்தையும் அறிவியலையும் கற்றுக் கொடுப்பது நம் இந்து மதம். பொதுவாக எல்லா நாட்கள்லையும் இரவு கோயில் நடை சாத்திடுவாங்க. காலையில 4:30க்கு தான் திறப்பாங்க இல்லையா? ஆனா ஒரு சில நாட்களில் மட்டும் இரவு முழுவதும் கோயிலின் நடை திறந்திருக்கும். அதுல ரொம்ப முக்கியமான நாள் சிவராத்திரி. எதற்காக அப்படி நடை இரவு முழுவதும் திறந்திருக்குது? மக்கள் ஏன் அங்க கூடுறாங்க? இதுல இருக்கக்கூடிய ஆன்மீகம் என்ன, அறிவியல் என்ன? இதை தான் நம்ம இந்த காணொலியில கேட்க போறோம். சிறுவயதிலிருந்தே நாம கேட்டறிந்த அதே வேடன் கதை தான். வேடன் காட்டுக்கு உள்ள சிறு சிறு விலங்குகளை வேட்டையாடிக்கிட்டு இருக்கிறான். திடீர்னு பாக்குறான், அவனுக்கு எதிர்த்தாக்குல ஒரு பெரிய புலி நிக்குது. பயந்து போன வேடன் அருகில் இருந்த வில்வ மரத்துல சரசரன்னு ஏறிடுறான். அந்த புலியும் வேடன் கீழே இறங்குவான், அவனை அடிச்சு சாப்பிட்றலான்னு காத்துக்கிட்டு இருக்கு. ஆனா வேடனும் கீழே இறங்குற மாதிரி இல்ல, உசுராச்ச எப்படி இறங்குவான்? சூரியன் மறைந்து இருள் சூழ ஆரம்பிக்கின்றது. அவன் ஏறின வேகத்துல அந்த வில்வ மரத்திலிருந்து இலைகள் கீழே விழுது. அவன் உத்து பாக்குறான். அவன் கையில இருக்கக்கூடிய குடுவையிலிருந்து சிறிது தண்ணீர் கீழே கொட்டுகின்றது. இப்ப என்ன பண்ணலாம், புலி வேற போக மாட்டேன்னு நினைக்கக்கூடிய வேடன் அந்த வில்வ மரத்தில் இருந்த இலைகளை ஒன்னொன்னா பறிச்சு கீழே போடுறான். ஏன்னா அவன் தூங்கிடக்கூடாதுங்கிறதுக்காக. அதே நேரத்துல ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒருக்க, 3 மணி நேரத்துக்கு ஒருக்க அவன் குனிஞ்சு பாக்குறான், புலி போயிருச்சா புலி போயிருச்சான்னு. ஆனா அதே நேரத்துல என்ன ஆகுதுன்னா, அவன் கையில இருக்கக்கூடிய குடுவையிலிருந்து தண்ணீர் கீழே சிந்துகிறது. இதுதான் நடந்துச்சே தவிர புலி போன பாடல்ல. விடுகின்றது. சூரியன் தனது கதிர்களை வனத்திற்குள் செலுத்துகின்றான். புலி பாக்குது, சரி இவன் இறங்கி வரமாட்டான், நம்ம கிளம்பி போயிடலான்னு புலி போயிருச்சு. புலி இல்லைங்கிறத ஊர்ஜிதப்படுத்திக்கிற வேடன் மரத்தில் இருந்து கீழே இறங்கி வாரான். அந்த இடத்துல சிவபெருமானும் பார்வதி தேவியும் அந்த வேடனுக்கு காட்சி கொடுத்து முக்தி அளிக்கிறாங்க. அப்பதான் அந்த வேடனுக்கு தெரியுது, மரத்துக்கு அடியில இருந்தது சிவலிங்கம்னோ, அவன் ஏறிய மரம் வில்வ மரம் என்றும், அவன் பறித்து போட்ட இலைகளையும் கொட்டிய தண்ணீரையும் சிவபெருமானும் பார்வதி தேவியும் கொட்டிய அந்த நீரை அபிஷேகமாகவும் பறித்து கீழே போட்ட அந்த வில்வ இலைகளை அர்ச்சனையாகவும் ஏற்றுக்கொண்டார்கள் என்று பிரார்த்தனை செய்கின்றோம் என்று அறியாமல் செய்த வேடனுக்கு இறைநிலை முக்தியை கொடுக்கிறது என்றால், இறைநிலையை அடைய வேண்டும் என்ற சிறப்பான எண்ணத்துடன் இறைநிலையை நோக்கி நாமும் நகருவோம். அந்த இறைநிலை நமக்கு அதற்கான ஆற்றலையும் சக்தியையும் கொடுக்கும் என்ற நம்பிக்கையோடு சிவராத்திரியை சிறப்பாக கொண்டாடுவோம். வாழ்க வளமுடன்.